நாங்கள் இலங்கைக்கு ஆன்மீக பயணம் சென்றிருக்கும் பொழுது நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு சென்றோம். பாருங்களேன், அந்த கோயிலுக்கு செல்லும் பாதையை எவ்வளவு அழகாக இருக்கிறது. கடலுக்கு நடுவே பாதை. எதிரில் வரும் வாகனம் ஒதுங்குவதற்கு அந்த ரோடை சிறிது விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த பாதையில் பயணம் செய்தது அவ்வளவு அற்புதமாக இருந்தது. நாங்கள் பஸ்ஸிலிருந்து இறங்கி கப்பலில் பயணப்பட்டோம் நாகபூஷணி அம்மனை தரிசிக்க. அந்த கப்பலில் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் பயணம் செய்திருப்போம். அவ்வாறு நாங்கள் கப்பலில் பயணம் செய்யும் பொழுது பாடல்களை பாடியும் பஜனை செய்தும் மகிழ்ந்தோம். ஒவ்வொருவரும் அந்த கடலின் அழகை ரசித்து கொண்டு தூரத்தில் தெரியும் நாகபூஷணி அம்மன் கோயிலின் கோபுரத்தை வணங்கி கொண்டே சென்றோம். பாருங்களேன் அழகை, எவ்வளவு அழகாக இருக்கிறது. சிவபெருமான் கோயிலில் இருப்பது போல ஒரு பெரிய நந்தி கோயில் வாசலில் காணப்பட்டது. நாங்கள் கோயிலின் முன்பிருந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். குருக்களும் எங்களை நன்றாக வரவேற்றார். அந்த கோயிலில் நாங்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு அந்த கோபுரத்தில் உள்ள சிற்பங்களை எல்லாம் பார்த்து ரசித்து மகிழ்ந்தோம். கோயிலும் அவ்வளவு அழகாக சுத்தமாக காணப்பட்டது. அந்த கோயிலில் உள்ள சிற்பங்களெல்லாம் எங்களை பாருங்களேன், எங்களை ரசியுங்களேன் என்று சொல்வது போல் எங்களை கவர்ந்தது. நாங்களும் அவ்வளவு சிற்பங்களையும் பார்த்து ரசித்து கோயிலையும் சுற்றி சுற்றி வந்து மகிழ்ந்தோம். இரவும் அகலாத அந்த ஒரு சாயந்தர நேரத்தில் அந்த கோயிலின் அழகை பாருங்களேன், மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த கோயிலை நாங்கள் சுற்றி சுற்றி வரும் பொழுது பிரகாரத்தில் பார்த்தால் வாகீச கலாநிதி கீவா ஜெகநாதன் அவர்கள் எழுதிய நாகபூஷணி துதியை படித்து மகிழ்ந்தோம். அதன் முன் நின்று புகைப்படமெல்லாம் எடுத்து மகிழ்ந்தோம். திரும்பி நாங்கள் கப்பலில் வரும் பொழுது திரும்பி அந்த நாகபூஷணி அம்மன் கோயிலை பார்த்தால் ஆஹா, என்ன அழகு! அந்த கோபுர தரிசனமும் அந்த சாயந்தர நேரத்தில் அந்த கோபுரத்தினுடைய அழகும் எங்களது மனதை கவர்ந்தது. எங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணம் இந்த நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு சென்ற பயணம். மறக்க முடியாத அனுபவம். நன்றி, வணக்கம்.